பின்ன இதை இந்த பார்வையை வச்சு நிறைய சில கருத்துக்கள் சொல்லலாம். ஏன்னா பார்வை ஒன்றே போதுமே பல்லாயிரம் சொல் வேண்டுமான்னு ஒரு கவிஞர் எழுதியிருக்கிறார். பார்வை ஒன்றே போதுமே பல்லாயிரம் சொல் வேண்டுமா? ஒரு சொல் இல்ல, பல்லாயிரம் சொல் என்ன சொல்லுமாடா? ஒரு பார்வையிலே என்னுடைய மனசுல இருக்கக்கூடியது, என்னுடைய உள்ளத்துல இருக்கக்கூடியது, என் உடம்புல இருக்கக்கூடியது எல்லாமே நான் உனக்கு சொல்லிட்டேன். பல்லாயிரம் சொல்லி எதுக்குடா? பார்வை ஒன்றே போதுமே பல்லாயிரம் சொல். அடுத்த லைன் பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஐயா திட்டுவாங்க, இருக்கட்டும். பார்த்தால பசி தீந்துருங்கிறாங்க. பார்த்தா பசி தீருமா ஐயா? எங்கேயாவது எங்கேயாவது பார்த்தா பசி தீருமா?
ஆனா
இங்க பார்த்தாலே பசி தீருமா? அது என்ன பார்வை? உணவு பார்வை இல்ல, இது உளவு பார்வை. மனக்கண்ணால பார்க்கக்கூடிய பார்வை. பார்த்தால் பசி தீரும். உன்னை பார்த்த உடனே எனக்குள்ள பசிலாம் தீர்ந்துரும்னா அப்ப என்ன அர்த்தம் பார்த்துக்கிட்டேன். அந்த பார்வைக்கு என்ன பொருள் சொல்லி பாருங்க. இன்னொன்னு, இந்த பார்வை நிறைய இருக்கு. என்ன பார்வை உந்தன் பார்வை. ஆஹா, இதுக்கு என்ன சார், எப்படி சார் பொருள் கொடுக்க? என்ன பார்வை உந்தன் பார்வை. இது பொருள் கொடுக்க முடியுமா? என்ன என்ன நோக்கில் நீ பார்க்க? என்ன பார்வை உந்தன் பார்வை. பார்த்த உடனே அவளுக்கு எடையெல்லாம் மெலிஞ்சு போச்சான். எடை மெலிந்தால் இந்த பாவை. பார்த்த உடனே இவளுக்கு எடையெல்லாம் மெலிஞ்சிட்டாங்க. அப்ப இவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு பார்த்துக்கிடுங்க. அதுக்கு அடுத்த என்ன, மெல்ல மெல்ல பக்கம் வந்து தொட்ட சுகம் அம்மா அம்மான்னு முடிச்சுக்கிட்டு அவ சொல்றா பாருங்க. அவன் இவன் என்ன சொல்றான் பாருங்க, என்ன பார்வை உந்தன் பார்வை, என்னை மறந்தேன் இந்த வேளை, என்னை மறந்தேன் இந்த வேளை. இந்த வேலையில என்னையே நான் மறந்துட்டேயா. நீ ஒரு பார்வை பார்த்த, இதெல்லாம் நம்ம பேசக்கூடிய பேச்சா ஐயா? இதெல்லாம் பேசலாம் நமக்குள்ளதான் எல்லாமே கிட்டத்தட்ட ஐம்பது அறுபதாயிரம் உலகா போயிட்டு இருக்கா, போ அடி பிறகு வாங்கிடும் பரப்பத்துக்கலாம். உலகா போயிட்டு இருக்கட்டும். என்ன பார்வை உந்தன் பார்வை, இடை மெலிந்தால் இந்த பார்வைக்கு. இவன் என்ன சொன்னான்னா, என்ன பார்வை உந்தன் பார்வை, என்னை மறந்தேன் இந்த வேளை. நீ பார்த்தல நான் மறந்தே போனாங்க. நான் யாரு? நான் இங்க நிக்கிறேன்னா நான் யாரு? என்ன பேசுறேன்? எதை பத்தி பேசுறேன்? ஏன் பக்கத்துல யாரு இருக்காங்க? பின்னால யாரு பேச போறாங்க? முன்னால யாரு பேசுனாங்க? இதை தெரிஞ்சுதான் நான் நிக்கணும். ஆனா என்னை மறந்தேன் இந்த வேலைன்னா அப்ப இந்த பார்வையினுடைய பவர் எப்படி தம்பி ராசா, எப்படி அந்த பார்வையினுடைய பவர் எப்படி இருக்கு பாருங்க. பார்வைக்கு என்னெல்லாம் வழக்கம் சொல்றாங்க பாருங்க.